PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல், நான் உங்கள் ரமேஷ் பாபு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாரான எடப்பாடி பழனிசாமி முதல் கட்டமா கோவை புறநகர் வடக்கு தொகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ள இருக்கிறார். இந்த பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்துக்கு பாஜகனுடைய முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அண்ணாமலைக்கு மட்டும் அழைப்பு இல்லை அப்படிங்கிறது முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆண்டின் முதல் செயற்குழு கூட்டம் சென்னையில பத்து மணிக்கு தொடங்கி கட்சியுடைய வளர்ச்சி குறித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த செயற்குழு கூட்டம் முக்கிய தீர்மானங்கள் எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒன்பதரை சவரன் நகை பத்தி பொய் புகார் அளித்த, அதாவது அஜித்குமார் மீது பொய் புகார் அளித்த நிகிதா வந்து என்னுடைய முன்னாள் மனைவிங்க, என்னையே ஏமாத்திட்டு என்கிட்ட இருந்து பத்து லட்சத்தை ஆட்டை போட்டுட்டு போனவ தாங்க அவ அப்படின்னு குபுரும் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் திருமாறன் அவருடைய குமுறல். என்ன நடந்தது இந்த செய்தி தொகுப்புல விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா PuthuvaravuTV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு மறக்காம உங்க மனதில் பட்ட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ண மறக்காதீங்க. எடப்பாடி பழனிசாமி வருகிற ஏழாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தமிழகத்துல பல்வேறு தொகுதிகளில், குறிப்பா ஒரு நாளைக்கு மூன்று தொகுதி அப்படின்னு தமிழ்நாட்டுல பல்வேறு தொகுதிகளில் சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படிங்கிற பேர்ல எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடி இந்த சுற்றுப்பயணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நான் தயாராயிட்டேங்க, நான் ரெடி, நீங்க ரெடியா அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களுக்கு அலர்ட் கொடுக்குற வகையில அவருடைய பிரச்சாரம் தொடங்க இருக்குது. இந்த பிரச்சாரம் வந்து கோயம்புத்தூர்ல கோவை புறநகர் வடக்கு தொகுதியிலிருந்து அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் அப்படின்னா அங்க அண்ணாமலைக்கு ஒரு பெரிய மாசான கூட்டம் இருக்கு. அவருக்கு ஆதரவாளர்கள் அதிகமா கோவை மண்டலத்துல இருக்கிறாங்க அண்ணாமலைக்கு. அந்த இடத்துல இருந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த பிரச்சார கூட்டத்திற்கு நம்ம கூட்டணி சார்ந்த, கூட்டணினா பாஜக கூட்டணி, நம்ம கூட்டணி சார்ந்த தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கணும் அப்படின்னு வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா கூட்டணி நிர்வாகிகள் தலைவர்கள் இல்லாமல் இந்த பிரச்சாரம் தொடங்கிட முடியுமா, அது நல்லா இருக்குமா, சென்டிமெண்டா நம்ம அவங்களெல்லாம் கூப்பிடணும் இல்லைங்க அப்படின்னு அவர்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் அண்ணாமலைக்கு மட்டும் அழைப்பு இல்லை. ஏங்க அண்ணாமலை மட்டும் பேச்சு மட்டும் எடுக்காதீங்க, எனக்கு கடுப்பா இருக்குங்க. அவரை பேச்சு எடுத்தாலே எனக்கு வந்து தலை சுத்துதுங்க, எனக்கு எல்லாமே மறந்து போகுது, தயவுசெய்து அவர் பேச்சு எடுக்காதீங்க அப்படின்னு சீனியர்கள் மத்தியில எடப்பாடி பழனிசாமி கொந்தளித்து இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் அவர் முன்னாள் மாநில தலைவருங்க, அவருக்கும் நம்ம ஒரு மரியாதை நிமித்தமா அழைப்பு கொடுத்தா தானேங்க நல்லது அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சின்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் மாநில தலைவர், பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருங்க அப்படின்னு. வேணா வேணாப்பா, அந்த மேடை வந்து எனக்கானது, கோயம்புத்தூர்ல நடக்குது, கோயம்புத்தூர் புறநகர் வடக்கு தொகுதியில நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துல அண்ணாமலை கூட்டிட்டு வந்துட்டோம்னாக்கா அப்புறம் அண்ணாமலை பார்த்துட்டு தொண்டர்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் அவருக்கு வரவேற்பு கொடுப்பாங்க, அவருக்கு உற்சாகமான கோஷம் போடுறதெல்லாம் பண்ணுவாங்க, நம்மளை டீல்ல விட்டுருவாங்க, வேணாம் வேணாம் அண்ணாமலை வேணவே வேணாப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பம்புறாரு. அவர் வந்து அண்ணாமலை பேச்சை கேட்டாலே ஒரு பத்தடி எகிரி ஓடுறாரு அப்படிங்கிறதான் பாஜகவுடைய தொண்டர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. வர்ற ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல பல்வேறு தொகுதிகளில் ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகள் வீதம் அவர் வந்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்றதன் மூலியமா அதிமுகனுடைய வளர்ச்சியை, கட்டமைப்பை பலப்படுத்துவதற்காகவும் தொண்டர்களுடைய குழப்பங்களை தீர்க்கின்ற வகையிலையும் அவர்களை வலு சேர்க்கிற வகையில, நம்பிக்கை ஊட்டுற வகையில இந்த பிரச்சாரம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முதல் பிரச்சார கூட்டத்துல, கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய இந்த முதல் பிரச்சார கூட்டத்துல பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி சீனிவாசன் உள்ளிட்டவர்களுக்கு அழைப்பு இருக்கு. இவர்களை வைத்துக் கொண்டு அங்க முதல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நமக்கான இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு கோவை தாங்க முதல் பிரதானமான இடம், அந்த இடத்துல இருந்து நம்ம பயணத்தை தொடங்குவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டிருக்கிறார். ஆனா அங்க இருக்கக்கூடிய பாஜகனுடைய தொண்டர்கள், குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, மிகப்பெரிய மாசான தொண்டர்கள் படையை வச்சிட்டு இருக்கிறாரு, இளைஞர்கள் படையை வச்சிட்டு இருக்கிறாரு. இது யாரும் மறுக்க முடியாது, யாரும் ஏற்க மாட்டேங்கன்னு யாராலும் சொல்ல முடியாது. குறிப்பா தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்குடைய கூட்டம் வந்து மிகப்பெரிய கூட்டம், இளைஞர்கள் படைகள் அங்க அதிகம். அந்த இடத்துல போய் கோயம்புத்தூர்ல போயிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுங்கிறது இது ஆரம்பமே இப்படி ஆயிடுச்சு அப்பா, யார் கண்டுபட்டுச்சே தெரியல, யாரு இன்னைக்கு முதல்ல முயற்சின்னு தெரியல, இப்படி ஆயிடுச்சப்பான்னு எடப்பாடி பழனிசாமி வருத்தமான ஒரு சூழலை ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிறதான் பாஜகனுடைய தொண்டர்கள் அங்க இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. ஏங்க அண்ணாமலை இல்லைன்னா இந்த பிரச்சார கூட்டம் நல்லபடியா நடக்குமாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மீது பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளத்துல வைக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, ஏழாம் தேதியில தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் அவருடைய பரப்புரை, பரப்புரைனா தேர்தல் சம்பந்தமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து தனக்கான அடையாளத்தையும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கணுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறார். எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும், அவருக்கு மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும், தொண்டர்கள் மத்தியில எப்படி வரவேற்பு இருக்கும், குறிப்பா பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால பாஜக போற இடத்துல எல்லாம் பாஜகவுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் இருப்பாங்க, அதிமுகனுடைய நிர்வாகிகள் தொண்டர்களும் பொதுமக்களும் இருப்பாங்க. பாஜகனுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க, அதிமுகனுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சில பேர் ஆதரவு கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் பாஜக அதிமுக வருகிற போது போற தொகுதிகள் எல்லாம் இரண்டு வாக்காளர்களுமே தொண்டர்களுமே இருப்பாங்க. அங்க என்ன மாதிரியான உற்சாகமான வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கிறது. இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் சென்னையில கட்சியினுடைய தலைமையில பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துல மாநில, அதாவது இந்த ஆண்டின் மாநில செயற்குழு கூட்டம் நடத்துறாங்க. இந்த கூட்டத்துல விஜய் அவர்களுடைய தலைமையில இந்த நடக்கக்கூடிய இந்த கூட்டத்துல பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட இருக்கிறதாக செய்தி. இதுல எந்த கட்சியுடன் கூட்டணி, கட்சி வளர்ச்சி, உறுப்பினர்கள் சேர்க்கை, புதிதாக வாக்காளர்களாக வரக்கூடியவர்களை தமிழக வெற்றி கழகத்துல வாக்காளர்கள் பட்டியலில் இணைக்கிறது, உறுப்பினர்கள் சேர்க்கிறது, இப்படின்னு பல்வேறு விரிவான திட்டத்தோட இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது தான் ஹாட் நியூஸாக இருக்கிறது. விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய முதல் இலக்கு, இந்த இலக்கு எங்களுக்கானது, தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது அது எங்களுக்கான இடம் அப்படின்னு விஜயனுடைய டார்கெட். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அது போலதான் வேலை செய்யறாங்க. நாங்க ஒரு இடத்தை பிடிக்கிறோம், எங்களுக்கான ஒரு செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கு நிச்சயமாக எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அந்த வரவேற்பு இருக்கும் அப்படின்னு கட்சியினுடைய தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொறுப்புல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு பேரும் வந்து தமிழக வெற்றி கழகம் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தடம் பதிப்போம் அப்படிங்கிற பெரிய முன்னெடுப்போட தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது அதனுடைய ஒரு செயற்குழு கூட்டம் பல்வேறு தீர்மானங்களை எடுக்கக்கூடிய கூட்டமாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துல விஜய் அவர்கள் என்ன மாதிரியான அறிவிப்புகள் மாவட்ட செயலாளர்கள் மத்தியிலே, செயற்குழு உறுப்பினர்கள் மத்தியில, நிர்வாகிகள் கிட்ட என்ன ஆலோசனை கொடுக்க போறார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் பல கட்சிகள் எதிர்நோக்கி உற்று நோக்குறாங்க. காரணம் என்னன்னா, விஜய் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் மற்ற கட்சிகள் மற்ற கூட்டணிக்கு இது பாதிக்குமா, இல்ல அவர் வந்து தனியான ரூட்ல போயினா போனால் கூட தொண்டர்கள் படையும் இளைஞர்கள் படையும் விஜய் பின்னாடி இருக்கிறாங்க, இதற்கு இது வந்து நமக்கு பின்னடைவு தான் அப்படின்னு பல்வேறு கட்சிகள் யோசிக்கிறாங்க. விஜய் அவர்கள் பாஜக கூட்டணியில், அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில இணைவார் அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டாலும் நம்முடைய கருத்தாக அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி பாஜகவில இருந்து வெளியேறுவதற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. வெளியே போனாலும் கதவு யாரோ திறந்து வச்சுட்டு பாஜக இல்ல, அமித்ஷா வந்து எல்லா கதவும் மூடி உள்ள விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி மட்டும் அந்த ரூம்ல இருக்கிறாரு, அந்த கூட்டணி அப்படிங்கிற ஒரு ரூமுக்குள்ள இருக்கிறாரு. கதவை திறந்தா தானே வெளியே வருவார். ஏற்கனவே பெரிய பூட்டா உள்ள விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி உள்ள விட்டுட்டு பெரிய பூட்டா பூட்டி வச்சிருக்கிறாங்க. எப்படி நீங்க தப்பிச்சு வெளியே வருவீங்க? அப்படியெல்லாம் எளிதில் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் வெளியே போக முடியாது கூட்டணியிலிருந்து, பாஜக கூட்டணியிலிருந்து. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜகவுடன் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருக்கின்ற போது தமிழக வெற்றி கழகம் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைவது அப்படிங்கிறது சாத்திய கூறுகள் இல்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. இளைஞர்களுடைய படை, முதல் முறை வாக்கு செலுத்தவருடைய அந்த எண்ணிக்கை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு, குறிப்பா விஜய் அவர்களுக்கு ஒரு மாசான வரவேற்பு இருக்கும். பொதுவா ஒரு கருத்து இருக்கு, பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்குகள் விஜய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜய்க்கு கூடுகின்ற அந்த கூட்டம் எல்லாம் வாக்காளர்களாக, அதாவது வாக்குகளாக மாறுமா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா அது ஒரு பத்தாயிரம் பேர் கூடுறாங்க அப்படின்னா அதுல மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் விஜயனுடைய ரசிகர்களாக இருப்பான், மீதி மாற்று கட்சிகளா இருப்பான். என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு போய் அவங்க கட்சியில சொல்றதுக்காக வந்திருப்பாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குங்க. வர்றவங்க எல்லாம் வாக்கு செலுத்திடுவாங்கன்னு என்ன நிச்சயம், இதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை தமிழக வெற்றி கழகத்தின் வைக்கப்பட்டாலும், ஆனால் கள நிலவரம் என்ன அப்படின்னா விஜய் அவர்களுக்கு ஒரு வரவேற்பு, ஒரு மாசான ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. திமுக மீது அதிருப்தியும், அதிமுக மீது அதிருப்தியும், பாஜக மீது அதிருப்தியும், அந்த அதிருப்தி வாக்குகள் எல்லாம் தாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு வரும் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வந்துகிட்டே இருக்கு. இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுல பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்குள் விஜய் அவர்கள் போவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறதான் நம்மளுடைய பிரதானமான அழுத்தமான கருத்தாக முன்வைக்கிறோம். இன்னொரு விஷயத்தையே நம்ம பார்த்துடலாம். அதாவது ஒன்பதரை செவன் சவரன் நகை வந்து அஜித்குமார் அப்படிங்கிறவர் எடுத்துட்டாரு, திருடிட்டாரு. அவர் மீது புகார் அளித்திருக்கக்கூடிய நிகிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க ஏற்கனவே என்னுடைய முன்னாள் மனைவிங்க அப்படின்னு மன குமுறலோட செய்தியாளர் மத்தியில குமுறி இருக்கிறாரு. யார் அவர்? தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் திருமாறன் அவர்கள் சொல்றாரு, நிகிதா அவங்க வந்து ஒரு குடும்பமே ஃப்ராடு குடும்பங்க, முன்னாள் மனைவிங்க அவங்க. நான் செய்தியில பார்த்துதான் இந்த மாதிரி அஜித்குமார் அவர்கள் இறந்திருக்கிறாங்க, காவல்துறை வந்து காவலர்கள் வந்து ஐந்து பேர் கொண்ட குழு வந்து தனிப்படை வந்து அஜித்குமார் அடித்து கொன்னுட்டு இருக்காங்க கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தியை நான் பார்த்தேன். ஆனா நிகிதாங்கிறவங்க முகத்தை கட்சிப்பால மறைச்சிட்டு இருந்ததுனால இவங்களை என்னால அடையாளம் காட்ட முடியல, பார்க்க தெரிஞ்சுக்க முடியல. அதன் பிறகுதான் தெரிஞ்சது, ஒரு புகைப்படம், முழுமையான புகைப்படம் போட்ட பிறகுதான் தெரிஞ்சு, ஐயோ இவங்க என்னுடைய முதல் மனைவிங்க, சாரி முன்னாள் மனைவிங்க, இவங்க பிராடுங்க, என்னையே ஏமாத்தி கல்யாணம் பண்ணி பத்து லட்சம் ரூபாய் ஆட்டையை போட்டு ஏமாத்தி என் மீதே புகார் கொடுத்து அதன் பிறகு பத்து லட்ச ரூபாய் கொடுத்த பிறகுதான் விவாகரத்தை கொடுத்தாங்க. நான் தப்பிச்சு வந்தேன். என்னை போன்ற நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இடத்த விற்கிறது, நிலம் விற்கிறதுல ஏமாத்துறது, வேலை வாங்கி தரேன்றது ஏமாத்துறது, நகை கொடுத்துட்டு நகை பறிக்கிறது, பணம் பறிக்கிறது, இதுதாங்க எங்களுடைய வேலையை. குடும்பமே ஒரு ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் திருமாறன் அவர்களுடைய மனக்குமுறல்கள் தொலைக்காட்சிகள் அனைவரும் பார்த்திருப்போம். இது போல ஏராளமானவர் இருக்கிறாங்க. ஆனால் நிகிதா மீது இது வரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, கைது செய்யப்படலை. ஆனால் இன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, நிகிதா வந்து அஜித்குமார் மரணத்தினுடைய பின்னணியில மதுரை பெஞ்ச் கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிகிதா ஆஜராக போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இந்த விசாரணையில இன்றைக்கு அது நமக்கு தெரிய வரும். கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நிகிதா அவர்கள் அவருடைய தாயாருடன் உணவு அருந்திருக்கக்கூடிய அருந்தி உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து வேற ஏதோ ஒரு நபர் வந்து புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த செய்தி பார்த்தவுடன் காவல்துறை இன்னும் அவங்களை கைது செய்யல அப்படிங்கிற பெரிய விமர்சனம் மக்கள் மத்தியில அதிக அளவுல சமூக வலைதளத்துல ஒரு பெரிய ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நிகிதா அவர்கள் அஜித்குமாருடைய மரணத்திற்கு எந்த மாதிரியான ரியாக்ஷன் காட்ட போறாரு, அவருக்கு பின்புலம் யாரு, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் யாரு, ஐபிஎஸ் அதிகாரிகள் யாரு, யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி யார் அந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழல தமிழகத்துல பல்வேறு அசம்பாவிதங்கள், பல்வேறு அரசியல் கட்ட முன்னெடுப்புகள், கூட்டணி குறித்த முன்னெடுப்புகள்னு தொடர்ந்து பரபரப்பாக தமிழகம் போய்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.